வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று கதைகள் பகுதியில் பெரிய புராண கதைகள் திரு பாலகுமாரன் அவர்கள் எழுதியது. தலைப்பு சண்டேஸ்வர நாயனார். சோழ மன்னரிடமிருந்து அன்பளிப்பாய் பகுமானமாய் வந்த வெண்பட்டு மேகம் போல் விரிந்து அந்த பையன் விசாரதர்மனை, அவன் அப்பாவை, அவன் அம்மாவை மூடிக்கொண்டது. 7 வயது விசாரதர்மன் அப்படி வெண்பட்டு மூடிக்கொண்ட நேரம் பட்டு துணியோடு கண்டதழலும் புகையும் காதில் ஒலித்த மந்திரங்களும் அவனுக்குள் இனம் புரியாத ஒரு பரவசத்தை, புது அனுபவத்தை தந்து விட்டன. இது எல்லாமும் ஏற்கனவே நடந்தது தானே எனக்கு என்பதாய் அவன் மனசு எண்ணியது. அப்பா காதில் காயத்ரி மந்திரம் சொன்னார். ஓம் புவர் பூஸ்வ வக. ஒலி காதில் இறங்கி புத்தியில் தைத்து மனசு நிரம்பி வழிந்தது. ஒரு வாசனை உடம்பெங்கும் பரவியது. ஒரு சுவை மனசு உணர்ந்தது. உள்ளே ஒரு அக்னி பளிச்சென்று ஊதப்பட்டு தழலாயிற்று. அந்த மந்திரம் கேட்க நல்ல உணவுக்கு பின் வயிறு நிரம்பியது போல் மனசு நிரம்பியது. அந்த பையன் இமைக்காது தீயை பார்த்தான். எதிரே எரியும் அக்னி குண்டம் ஒரு உருவகம், நான் என்னும் உருவகம். அதில் சமித்து தீயாய் எரிகிறது. நான் உடல், நானும் எரிகிறேன். எப்போதும் எக்கணமும் எரிந்தபடி இருக்கிறேன். எதிரே உள்ளது 4 அகலிகை அணையாது எரியும். நான் சில வருடங்கள் அணையாது எரிவேன். எனக்கு நானே ஆகுதி செய்வதற்கு பதில் என்னை அக்னியாய் பாவித்து நெய் பெய்து தகதகவென்று தழல் வர செய்து, சரி சமித்து எரிய நெய் எனக்கென்ன உணவா? ஆமெனில் உடம்பா அக்னி? வேறு அக்னி உள்ளே உண்டா? மனசா அக்னி? உயிரா அக்னி? எது அக்னி? அது உயிர் இல்லை, உடம்பு இல்லை, என் உணர்வுகள் காட்டும் மனசு இல்லை. என்னவோ ஒன்று. என்ன அது? எனக்கு என்னுள்ளே தெரிகிறதே, என்ன அது? இது அல்லது அது என்று திட்டவட்டமாக கூற முடியாத அனிர்வசனீயம், விவரித்து கூற இயலாத அதுவே நான், விவரித்து கூற இயலாததே பிரம்மம், அதுவே நான் ஆத்மா. இரண்டும் ஒன்றே, இரண்டும் வெவ்வேறு இல்லை. அது இரண்டாய் இல்லை. அது எங்கனும் இருக்கிறது, எனக்குள்ளும் இருக்கிறது. அது இரண்டல்லாதது. எப்போதும் இதை உணர்கிறேன். சுத்தமான ஒரு உணர்வு திரட்சியின் போது, என் பிரம்மை ஒருமுகப்பட்ட போது, உடம்பை, அதன் உணர்வை, மனசு எழுப்பும் மாயங்களை அப்பால் தள்ளி வெறும் இந்த பிரங்கை மட்டுமே இருப்பது சித். மாசற்ற ஆனந்தமுடன் வெறுமே இருப்பது சத்.
அதாவது உணர்வு அதன் இயல்போடு இருப்பது, நோக்கமற்று இருப்பது, எதனோடும் பிணைக்கப்படாமல் வெறுமே இருப்பது, வெளியாயிருப்பது. வெளி உண்டல்லவா? அதற்கு நோக்கம் என்ன? வெளியாயிருப்பது தவிர. ஆனால் நான் என்கிற இந்த வஸ்து இங்கே உபநயம் செய்து கொண்டிருக்கிறதே. அப்பா அம்மா என்கிற இரண்டு பேர்களுக்கு நடுவே அமர்ந்து ஒலிகளை திரும்ப திரும்ப சொல்லி முப்புரி நூல் எடுத்து இதற்காக இவர் பெயரால் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறதே. தன்னை அத்தியாயி மாணவன் என்று கூறிக்கொண்டிருக்கிறதே. என்ன விஷயம் இது? இது தூக்கம். இந்த வாழ்வு தூக்கத்தில் உண்டான கனவு. அப்பா அம்மா ஆண் பெண் பசி தாகம் என்பது இக்கனவில் வரும் உணர்வுகள். ஆனால் மனிதர்கள் கூறும் தூக்கம் வேறு. அது எனக்கும் வருகிறது. அந்த தூக்கத்தில் கனவுகள் வருகின்றன. அதில் பறக்கிறேன். எனக்கு இறக்கைகள் இருக்கின்றன. அந்த தூக்கத்தில் நீரடியில் மீன் போல் எந்த சிரமமும் இன்றி போகிறேன். அது விழிப்போ? அது நானோ? அது உண்மையோ? இல்லை, புற விலகின் பாதிப்பால் மனசுப்படும் அவஸ்தை அது. தன் உலகை தானே படைத்து கொள்ளும் மனதின் பிளவுதான் கனவு. இங்கே செய்ய இயலாததை மனசு அங்கே நிறைவேற்றி கொள்கிறது. விழித்தலிலும் நான் இல்லை, கனவிலும் நான் இல்லை. நான் எது? கனவுகளன்றி தூக்கம் கொண்ட போது காலம் நழுவுவது தெரியாது. உடல் கிடந்த போது உண்டான நான் அது. அது வெறுமே இருந்தது. பரம சத்தியமாய் அசைவற்று இருந்தது. எப்படி தூங்கினாய் தம்பி? ஆனந்தமாய் தூங்கினேன். தூக்கம் துக்கமாகவே இல்லை. எவருக்கும் நல்ல ஆழ்ந்த தூக்கம், பரமசுகம், மகா ஆனந்தம், ஆத்ம அனுபவம். புரண்டிருப்பேன், தெரியவில்லை. சுவர் கோழிகள் கத்தி இருக்கும், காதில் விழவில்லை. காற்று வீசியிருக்கும், உணரவில்லை. சுவாசித்தேன், அறியவில்லை. குளிர்ந்திருக்கும், தெரியவில்லை. நான் இருந்தேன், ஆனால் நான் இல்லை. இருந்தபோதும் இல்லாத நிலை, இல்லாது இருந்த நிலை. அதுதான் அது நான் பரம சத்தியமாகிய நான் அது. உடம்பு முழுவதும் எனக்கு தளலாயிற்று. வெண்பட்டை விலக்கினார்கள். சகல வித்தைகளும் சௌபாக்கியங்களும் வரட்டும் என்று அட்சதை தூவினார்கள். அப்படியே ஆகட்டும் என்று ஆசீர்வதித்தார்கள். அவன் நிலம்பட விழுந்து வணங்கி எழுந்தான். பவித்ரை அவன் அம்மாவை யாரோ அழைத்தார்கள். என்ன தேஜஸ் பாத்தியா உன் மகன் முகத்தில்? வியந்தார்கள். அம்மா வாஞ்சையுடன் அவனை அணைத்து கொண்டாள். கொஞ்சமாவா எச்சத்தன் யாகம் செய்திருக்கிறான். அத்தனை பலனும் ஒன்னா சேர்ந்து பிள்ளையா அவனுக்கு பிறந்திருக்கு. அப்பாவை புகழ்ந்தார்கள். காது குளிர புகழ்ச்சி கேட்ட அப்பாவின் நிற்றலில், நடையில், கையசைப்பில், கண்களில், இதழ்கடையில் கர்வம் வழிந்தது. இன்ன கோத்திரம், இன்ன வேதம் பயிலும் வழி வந்த நானாகிய விசார தர்மன் நமஸ்கரிக்கிறேன்.
அகம் அஸ்மிபோ அவனே அவனை ஒவ்வொரு முறையும் நமஸ்கரித்து கொண்டான். 7 வயசுல அபார ஞானம் ஓய் பையனுக்கு. இந்த சேய்ஞாலூருக்கு இவனால பெருமை வரப்போகுது யாரோ சொன்னார்கள். அவன் அசையாது இருந்தான். அரசங்குச்சியை இடக்கையில வச்சுக்கோ, வலக்கையில பிச்சை பாத்திரம் எடுத்துக்கோ, அக்ரஹாரம் முழுக்க ஒரு வீடு விடாம போய் பிச்சை கேள். என்ன கேட்ப? பவதி பிச்சான் தேகி. பசியே இல்லை, ஆயினும் யாசகம் கேட்டான். ஷபாஷ், போய் கேள். போறதுக்கு முன்னே ஜபம் பண்ணிட்டு போ. அவன் தலையசைத்தான். மண்ணியாற்றில் இறங்கி ஆசமனம் செய்து இரவில் என் மனசு செய்த பாவங்கள் நீங்கட்டும், செந்நிற ஓநாய்கள் என் வழியில் எதிர்படாது இறைவன் காக்கட்டும். சேய்ஞாலூரில் ஓநாய்கள் ஏது? வழி என்பது இரண்டு ஊர்களுக்கு நடுவே உள்ள பாதை அல்ல. ஓநாய் என்பது மிருகமல்ல, இது வேறு மனசு. வழியில் வரும் ஓநாயை சொல்வது நட்சத்திரங்களுடன் சந்திரன் பொருந்துவது போல் அமைந்த மடங்களின் வாசலில் பிச்சை கேட்டான். நான்கு மறை அறிந்தவர்களும் முத்தியினை வளர்ப்பவர்களும் உள்ள முருகப்பெருமானால் நிலை பெறும்படி உண்டாக்கப்பட்ட சேய்ஞாலூரின் எல்லா வீடுகளிலும் போய் பிச்சை கேட்டான். வேள்விச்சாலையிலிருந்து புகை தெருவில் மெல்ல படர்ந்திருந்தது. பசுக்கள் மணியாற்றுக்கு நீர் குடிக்கப் போகின்றன. சமித்துகளும் அந்தண சிறுவர்கள் போகின்றார்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் இடையேயும் உள்ள வழியின் வழியே பெரிய புல்வெளியும் வயல் மடைகளில் செங்கழு நீர் மலர்ந்திருப்பதும் தெரிகிறது. எல்லோர் வீட்டு வாசலிலும் முல்லைக் கொடியோ மல்லிகை பந்தலோ அமைந்திருக்கிறது. வீதி நெடுக காஞ்சி மரங்கள் இருக்கின்றன. சேய்ஞாலூர் சோழ நாட்டின் அற்புதமான ஊர். சோழ மன்னர்கள் இங்கு வந்து முடி சூடிக்கொள்வதும் உண்டு. என் ஆத்மா இந்த அற்புதமான ஊரில் உடம்பாய் அந்தணச் சிறுவனாய் உருவெடுத்திருக்கிறது. உருவம் எடுத்த காரணத்தினாலேயே பிறந்த குலத்தின் இடத்தின் வசதிகளுக்கேற்ப வாழும்படி இருக்கிறது. சரி, அதற்கென்ன, வாழலாம். பிரபஞ்சம் முழுவதும் பரவியிருக்கிற ஒன்று இங்கே என் உருவமாய் இருக்கிறது என்று தெரிந்த பிறகு வாழ்வது சுலபம். வம்பே இல்லாத வாழ்க்கை, இடையறாத ஈசன் சிந்தனை. ஆனால் இது எல்லோருக்கும் ஏன் வரவில்லை? எது மறைக்கிறது? அந்தக்கரணம் இல்லை, உள்ளே விசாரித்து அறிதல் இல்லை. உருவம் முக்கியம் கொண்டுவிட்டால் உள்ளே இருப்பது தெரியவில்லை. சமுத்திரத்தில் குமிழிகளையே பார்த்தால் சமுத்திரம் தெரியாது. குமிழி தனி இல்லை, தனி வஸ்து இல்லை. குமிழி உடைய சமுத்திரமே குமிழி. உபநயம் முடிந்து தினசரி வேத வகுப்புக்கு போகத் துவங்கிய போதுதான் அவன் யோசனைகள் பெரிதாக வளர்ந்தன. படிக்க படிக்க எல்லாம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறதே என்கிற சந்தோஷம் வந்தது. ஆனால் பலருக்கு சொல்லப்பட்டும் தெரியவில்லை, தெரிந்து கொள்ள படிக்கவில்லை, அன்போடு படிக்கவில்லை, ஆர்வத்தோடு படிக்கவில்லை.
எதிரே ஆதிரைகள் மந்தையாய் மேய்ச்சலுக்கு நகர்ந்து கொண்டிருந்தன. கன்றை ஈன்ற ஒரு பசு சற்று தயங்கி தள்ளாடி வரும் கன்றுக்கு காத்திருந்தது. பசு நின்று திரும்புவதில் தெரிந்துவிட்டது கன்றுக்கு காத்திருக்கிறது கவலையுடன் என்பது புரிந்துவிட்டது. இடையனுக்கு புரியவில்லை. ஹே ஹே என்று பசுவை விரட்ட கன்று அருகே வராது மிரள்கிறது. கூச்சலுக்கு தடுமாறுகிறது. சும்மா இரு, பசுவுக்கு கோபம் போலும் ஹூம் என்று கூங்காரம் போட்டு கொம்பு அசைத்தது. ஒரு மிரட்டல். ஓரடி எடுத்து வைத்த இடையனை அந்தண்டை போ, என் குழந்தை பயப்படுகிறது என்கிற சின்ன ஆவேசம். இடையன் முட்டாள். ஏன் எதனால் என்பது மறந்து என்னையா முட்ட வருகிறாய் என்று சுழியால் சாத்துகிறான். முகத்தில் முதுகில் வயிற்றில் பசு நகர நகர அடிக்கிறான். விசாரதர்மனால் தாங்க முடியவில்லை. அடேய்! ஓடினான். நிறுத்து என்று கத்தினான். முட்ட வருகிறதையா? வெறுமே முட்ட வராதே. விரட்டினேன். ஏன் நிற்கிறதே? ஏன் தெரியவில்லை. தெரிந்து கொள், பசு ஏன் நிற்கிறது என்று பார். சோம்பல். அது உன்னிடம் இருக்கிறது. உதறிவிட்டு உற்றுப்பார். அட, கன்றுக்கு காத்திருக்கிறதா? இப்போதுதான் புரிகிறது ஐயன். அடித்து துன்பப்படுத்தி விட்டாயே, எத்தனை முரட்டுத்தனம்! ஆமாம் ஐயன், அறியாமை. ஆம், முரட்டுத்தனத்திற்கு அறியாமை காரணம். அறியாமைக்கு என்ன தெரியுமா? அகம்பாவம். தெரியும் என்கிற அகம்பாவம். உன் அகம்பாவம் எது? தெரியவில்லை ஐயன். மாடு மேய்க்கத் தெரியும் என்கிற அகம்பாவம். இடையன் பேசாது நின்றான். போ, தெரிந்து கொண்டு வா, நான் மேய்க்கிறேன் இவைகளை. பாடசாலைக்கு போக வேண்டாமா? நீங்கள் மாடு மேய்த்தால்? எல்லாம் ஒன்றுதாம். திருத்தமாய் செய்கிற எல்லா வேலையும் வேதம் ஓதுதல்தான், இறைப்பணிதான். அக்கறையோடு செய்யப்படுவன எல்லாம் உன்னதமானதுதான். அக்கறை எங்கு இருக்கும் தெரியுமா? அன்பு இருக்கும் இடத்தில். ஒருமுகப்பட்ட அக்கறையும் அன்பும் வெவ்வேறானதல்ல. அக்கறைப்பட்ட இடத்தில் அன்பு இருக்கும். அன்பு இருந்தால்தான் அக்கறை வரும். அன்பு செய்தல் ஈசன் பணியெனில் அக்கறையுடன் செயல்படுவன அத்தனையும் கடவுள் பணியே. மாடு மேய்த்தலும் அவ்விதமே. நான் மேய்க்கிறேன் போ. இதை நீங்கள் செய்வது தவறில்லையா? மாடு மேய்த்தலா? இதைவிட உத்தமம் வேறு உண்டா? பசு என்பது தெய்வத்தன்மை பொருந்தியது. தேவர்களும் முனிவர்களும் அதன் உடம்பின் பாகங்களில் வசிக்கிறார்கள் என்று எனது சிவனும் உமாதேவியரும் எழுந்தருளிய இடம். தேவர் குலத்தை சேர்ந்தவை இவை. கோயிலுக்கு போய் பூஜை செய்வதும் மாடு மேய்ப்பதும் எனக்கு ஒன்றே. வழிவிடு, உன் கோல் கொடு. கோல் எடுத்து கயிறு தாங்கி விசாரதர்மன் ஆதிரைகளை ஓட்டிப்போனான். மாடுகள் வயிறார புல் மேய்ந்தன, நீரை அருந்தின. குளிர் தரும் மரநிழலில் அமர்ந்து அசை போட்டன. அந்தி சரிய குரல் கொடுத்தன. எழுந்து ஊருக்கு திரும்பின.
விடியலில் குரல் கொடுத்து வா மேய்ச்சலுக்கு போகலாம் என்று அழைத்தன. கோலும் கயிறும் கூட தேவையில்லை. குரல் கொடுத்தால் போதும், புரிந்து கொண்டு நடந்தன. ஒவ்வொரு நாளும் மேய்ச்சலின் பெரிய யாகம் நடத்தி முடித்த நிறைவை கொடுத்தது. பசு அற்புதமான உயிரினம். நாய்களைப் போல் குலையும் அடிமைத்தனமும் அவைகளிடம் இல்லை. பூனைகளைப் போல் சுயநலம் இல்லை. புலி சிங்கம் போல் ஆத்திரம் இல்லை. குரங்குகள் போல் அதிக பிரசங்கித்தனம் இல்லை. குதிரையைப் போல் முட்டாள்தனம் இல்லை. மனிதர்களிடமும் பசுக்களுக்கு கம்பீரமான நட்பு உண்டு. உணவு முடித்துவிட்டு மெல்ல உரசி போகும். முழங்கால் வியர்வை முகர்ந்து நக்கும். கழுத்தை தடவிவிட கண்மூடி கிறங்கும். சில சமயம் கண்மூடி புல்வெளியில் படுத்து கிடக்க அருகே வந்து உட்காரும். காதுகளை எப்போது மேய்ச்சல் பக்கமே வைத்திருக்கும். தொண்டை செருமியதும் என்னவென்று பார்க்கும். பசுக்களின் நட்பு அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. பசுக்களுக்கு என் நட்பு பிடித்திருக்கிறது. ஊருக்கு கூடுதலாய் எல்லா பசுக்களும் பால் கறக்கிறது என்று மட்டில்லா சந்தோஷம். ஆனால் மடி கொழுத்த பசுக்கள் அவன் மீது அன்பு கொண்டு அவனுக்கு கைமாறாய் ஏதோ தர வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவன் அருகே வந்து தானே பால் சொரியும். பால் வாசனையில் மனசு இறங்கி ஒருமுகப்படும். பசுவின் பால் தரையில் வழிகிறதே என்று தோன்றியது. எனக்கு எதற்கு பால்? இதோ மண்ணில் சிவலிங்கம் அமைக்கிறேன். பசுக்கள் பொலிகை இங்கே. எனக்கு தந்தால் என்ன, சிவனுக்கு தந்தால் என்ன? பொலிகை இங்கே. சிவலிங்கத்தில் சிறிது பால் அபிஷேகம் நடக்கட்டும். விசாரதர்மன் மண்ணியாற்று மணலில் லிங்கம் அமைத்தான். நிறைய செய்தால் என்ன, குளிர குளிர தினம் அபிஷேகம் செய்தால் என்ன என்று தோன்றியது. ஒரு பசு காம்பு பால் தந்தால் என்ன சிவபெருமானுக்கு ஒரு பசு காம்பு பால் தந்தால் என்ன சிவபெருமானுக்கு யோசனை வந்தது. மேய்ச்சலுக்கு வரும்போது சுத்தமான குடங்கள் கொண்டு வந்தான். மண்ணில் இன்னும் பெரிய லிங்கம் செய்தான். பசுவின் மடியை தொட்டான். பால் பீச்சியது. போதும் போதும் என்கிற அளவு சுரந்தது. மெல்ல குடத்துப்பாலை சிவலிங்கத்தின் மீது கவிழ்த்தான். மனசு சிவ நாமங்களை சொல்லியது. உள்ளே சுடர் தோன்றி சிலிர்த்தது. எத்தனை குடம் தெரியவில்லை. எப்போது கறந்தான் நினைவில் இல்லை. சதா நேரமும் மணல் லிங்கத்தில் பால் வழியும் காட்சியே நின்றது. மணல் லிங்கம் வெள்ளி பனிமொழியாய் தெரிந்தது. பசுக்கள் வீடும் திரும்பின. அங்கும் குறையாத பால் பொழிந்தன. எவரும் ஏதும் கேட்கவில்லை. யாரோ பால் அபிஷேகம் செய்வதை பார்த்து விட்டார்கள் போலிருக்கிறது. பார்த்தவனுக்கு மண்ணில் லிங்கம் செய்திருப்பது தெரியவில்லை. மண்தான் தெரிந்தது. பால் அத்தனையும் மண்ணில் ஊற்றுகிறானே விசாரதர்மன் என்கிற பதட்டம்தான் ஏற்பட்டது. அபிஷேகம் புரியவில்லை, வீணாகிறதே என்ற எண்ணம் வந்தது.
தன் வேலையில் முனைப்பு இல்லாதவனுக்குத்தான் பிறர் வேலை பற்றிய லாப நஷ்ட கணக்கு வரும். தனக்குள் தான் நிலையாகாதவன்தான் பிறர் செய்கை சரி தவறு என்ற விவாதம் செய்வான். அந்த ஊர் அந்தணர்கள் அவன் பேச்சை கேட்டார்கள். விசாரதர்மன் தகப்பன் எச்சதத்தனை அழைத்து வர சொன்னார்கள். என்ன இது, உன் மகன் செய்யும் அயோக்கியத்தனம்? பாலை கறந்து மண்ணில் கொட்டவா மாடு மேய்ப்பது என்று சீறினார்கள். எனக்கு இப்படி நடப்பதே தெரியாது. நீங்கள் சொல்லித்தான் எல்லாம் தெரிகிறது. நிச்சயம் விசாரிக்கிறேன். இப்படி நடந்திருக்காது. நடந்திருந்தால் நிச்சயம் கண்டிப்பேன். சகலத்திற்கும் இனி நான் பொறுப்பேற்கிறேன். அந்தணர் கூட்டம் அமைதியாயிற்று. எச்சதத்தன் குழம்பியவாறு வீடு வந்தார். மறுநாள் மாடுகளை ஓட்டி போன பிள்ளை விசாரதர்மனை பின்தொடர்ந்தார். ஆற்றங்கரை புல்வெளியில் மாடுகள் மேய்ந்தன. எச்சதத்தன் மகன் அறியாதவாறு ஒரு குராமரத்தில் ஏறிக்கொண்டார். ஆற்று மணலில் பிள்ளை சிவலிங்கம் அமைத்தது. பசுக்களை அருகே அழைத்தது. குடங்களில் பால் கறந்தான். உட்கார்ந்து சைவ ஆகம விதிப்படி பூஜை செய்தான். ஒவ்வொரு பால் குடமாய் கவிழ்த்து அபிஷேகம் நடத்தினான். பிள்ளை பால் குடம் கவிழ்க்க கவிழ்க்க தகப்பனுக்கு கோபத்தில் உடம்பு ஆடிற்று. எல்லாம் தெரிந்த அந்தணன் வேதவித்து அவனுக்குமே பிள்ளையின் செய்கை புரியவில்லை. லிங்கம் கண்ணுக்கு தெரியவில்லை. உபயோகமுள்ள பால் உபயோகமில்லாது மணலில் கொட்டப்படுகிறதே என்ற சினமே பொங்கியது. இதுவே 1000 பேர் முன் கோயிலில் செய்திருப்பின் எச்சதத்தனுக்கு அது உபயோகமாயிருக்கும். இதையே யாகத்தில் செய்திருப்பின் பட்டமும் பரிசும் பெருமையும் நடந்திருக்கும். யாரும் அறியாத ஆற்றங்கரைகளில் எதற்கு இது வீணாய்? கடவுள் என்பதையும் ஒரு உபயோகமாக வைத்து கொண்டு கணக்கு பார்க்கிற சாதாரண முட்டாள் எச்சதத்தன். அந்தணன் குலத்தில் பிறந்தாலும் அறிவிழந்து கோவசப்பட்டு மரத்திலிருந்து இறங்கி ஓடி வந்து வைக்கோலால் தன் பிள்ளை விசாரதர்மன் முதுகில் ஓங்கி அடித்தார். கொடிய வார்த்தைகளை வெளியே இறைத்தார். குலப்பிறப்பு நாணம் தராது. வேத படிப்பு மட்டுமே விவேகம் வளர்க்காது. எச்சதத்தன் படித்த பாமரன். மனசும் உடம்பும் பூஜையில் ஆழ்ந்திருந்த விசாரதர்மனுக்கு வழியும் இல்லை, கொடிய மொழி கேட்கும் செவியும் இல்லை. பலமுறை வேகமாய் வைக்கோல் இறங்கியது. உடம்பைத்தான் என்று கொண்டவனுக்குத்தானே சுகமும் நோவும். சுரணை என்பது நிகழ்காலம், எதிர்கால பயத்தோடு பிணைக்கப்பட்ட நிகழ்காலம், இறந்த கால திமிரோடு நட்பு கொண்ட நிகழ்காலம். நேற்றைய வெற்றியின் திமிரும் நாளைய போரின் பயமும் இன்றைய வாழ்வை தாக்கும். அழுவதும் துடிப்பதும் ஆனந்திப்பதும் அவருக்கு ஏற்படும். நிகழ்வில் மட்டும் ஒட்டியவருக்கு இறந்த காலம் எதிர்காலம் இல்லை. இன்று பூஜை செய்தால் நாளை பெரும் செல்வம் என்று எதிர்பார்ப்பவருக்கு தவறா சரியா என்கிற பயம் உண்டு.
பூஜையே பெரும் செல்வம் என்று அமர்ந்தவருக்கு செய்யும் நினைவு செய்கிறோம் என்ற நினைவு கூட வராது. சுழியால் அடித்தது வலிக்காது. அடுத்த குடத்துக்கு விசாரதர்மன் கை போக என்ன திமிர்! எச்சதத்தனுடைய கோபம் எகிரிற்று. அப்பன் நான், பிள்ளை நீ என்கிற திமிர். என்ன அலட்சியம்! ஆத்திரம் பொங்கியது. அப்பன் இறந்த காலம், பிள்ளை எதிர்காலம். நிகழ்வில் உள்ளவருக்கு அப்பனாவது பிள்ளையாவது. கை அடுத்த குடம் தேடிற்று. எச்சதத்தன் பால் குடத்தை எட்டி உதைத்தான். குடம் உருண்டு கவிழ்ந்தது. மீதை உள்ளவைகளையும் உதைத்தான். எல்லாம் கவிழ்ந்தன. பால் இடறியது. யார்? விசாரதர்மன் திரும்பி பார்த்தான். கோபம் எழுந்தது. நீரா? கிளறி எழுந்தது. அது தந்தையென தெரிந்துவிட்டது. அதனால் என்ன? என்ன உரிமை பாற்குடம் எட்டி உதைக்க? இன்னும் அபிஷேகம் முடியாத போது உதைக்க கால் ஓங்கியது என்ன? அருகே உள்ள கோல் எடுத்தார். அப்பன் கால் நோக்கி வீசினார். விசாரதர்மன் கோபம் கோலை மழுவாக்கி பாய்ந்து தாக்கியது. எச்சதத்தன் கால்கள் துண்டாய் வெட்டுப்பட்டன. உதரம் பெருக்கி ஸ்தலத்திலேயே உயிர் பிரிந்தது. இனி இடையூறு இல்லை. 7 வயது விசாரதர்மன் மறுபடியும் பூஜைக்கு அமர்ந்தான். தொடர்ந்தான். அப்பன் இறந்த காலம், பிள்ளை எதிர்காலம். விசாரதர்மன் அப்பனும் இல்லை, பிள்ளையும் இல்லை. அடியார் சிவனே சிவனே என்னும் சிவனே என்கிற அடியார். காலம் தாண்டி நிலைத்தவருக்கு ஈசன் காட்சி கொடுத்தார். விடேறிய பெம்மான் உமையோடு வந்தார். தன் பொருட்டு தந்தையினை கொன்ற வேகம் கொண்டு வாரி உச்சி முகர்ந்து இனி உமக்கே தந்தையானோம் என்றார். இறுக பிள்ளையை விசாரதர்மன் ஈசன் அணைத்து கொண்டார். ஈசனால் தழுவப்பட்ட விசாரதர்மனின் உடல் சிவமாய் பொங்கி ஒளி வீசியது. எதிர்காலம் பற்றி ஏங்கியவருக்கும் இறந்த காலம் பற்றி நினைத்து நொந்தவருக்கும் உடல் வாடும். நிலைத்தவருக்கு உள்ளே சிவம் தோன்றும். சிவமாய் மாற்றும். இறந்ததும் எதிரும் மனசின் மாயம். மனமே இல்லாதவருக்கு நிகழ்வில் நிற்பவரும் சிவம் நிற்கும். விசாரதர்மனை ஈசன் திருத்தொண்டர்களின் தலைமை பதவிக்கு அமர்த்தினார். நாம் உண்ட பரிகலமும் உடுக்கும் உடையும் குடும்ப மாலை அணிகலன்களும் அனைத்தும் விசாரதர்மருக்கே உரிமையாகும்படி சண்டீச பூஜை தந்தார். ஈசன் தன் தலையிலுள்ள கொன்றை மாலையை அவருக்கு சூட்டி அருளினார். விசாரதர்மன் சண்டேஸ்வர நாயனார் ஆதி சண்டீஸ்வர பதம் அடைந்தார். சண்டம் என்றால் கோபம் என்று பொருள். சிவனுடைய கோபாம்சத்தின் உதித்தவர் சண்டேஸ்வரர். எச்சதத்தன் சிவ அபராதம் செய்ததும் சிவனது திருவருளினால் திருலாய பேறு பெற்றான். மகன் தந்தையை கொன்றது பிழை இல்லையா? இல்லை. அப்பன் இறந்த காலம், பிள்ளை எதிர்காலம். நிகழ்வாழ்த்து நிகழ்வில் நின்றவருக்கு முன்னும் பின்னும் இல்லை. அது வினை மட்டுமே, விளைவு இல்லை. மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாழ் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிசுண்டி பெருமானுக்கு அடியேன். ஓம் நம சிவாய.